வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க அமெரிக்க ஜனாதிபதி உறுதி. நேபாளத்தில் கனமழை மண் சரிவு ஏற்பட்டு ஆற்றில் பேருந்து கவிழ்ந்ததில் 10 பேர் உயிரிழப்பு. ரஷ்யாவிற்குள் உக்ரைன் தாக்க பிரிட்டன் பிரதமர் ஒப்புதல். ஆப்கன் அகதிகளுக்கு ஓராண்டு அவகாசம். பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். வெனிசுலா கச்சா எண்ணெய் உற்பத்தி அதிகரிப்பு. துபாயில் புதிய கடற்கரையை உருவாக்கும் திட்டம் ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை வழங்குவோம் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோன் பைடன் தெரிவித்துள்ளார். நேட்டோ அமைப்பின் 75வது ஆண்டு விழாவையொட்டி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நேற்று உச்சி மாநாடு ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் நேட்டோ உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டுள்ளதுடன் சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்க உள்ளார். இந்த நாட்டின் தொடக்க விழாவில் ஜனாதிபதி ஜோன் பைடன் உரையாற்றுகையில், எதிர்வரும் மாதங்களில் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் உக்ரைனுக்கு அதிகளவான வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட ஏராளமான ஆயுதங்களை வழங்க முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் கனமழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு ஆற்றில் பேருந்து கவிழ்ந்ததில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளை சூழ்ந்துள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு வருகின்றன. அந்த வகையில் காத்மண்டு நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கும் முகிலிங் நாராயணகட்டு நெடுஞ்சாலையில் சிட்வான் மாவட்டத்தில் 2 பேருந்துகள் சென்று கொண்டிருந்தன. இரு பேருந்துகளும் நேபாளத்தின் மடனாஷித் நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை 3:30 மணியளவில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் 63 பேருடன் சென்ற 2 பேருந்துகள் திரிசூலி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. இந்த பேருந்து விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 10 பேர் உயிரிழந்தனர். திரிசூலி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட 2 பேருந்துகளில் சென்ற மற்றவர்களை தேடும் பணி தீவிரமடைந்துள்ளது.
உக்ரைன் தங்கள் நாட்டின் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தலாம் என லேபர் கட்சி பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஒப்புதல் அளித்துள்ளார். ஏகாதிபத்திய நாடுகளிடம் வாங்கும் ஆயுதங்களில் உக்ரைன் அரசு ஊழல் செய்து வருகிற குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் அங்குள்ள நாஜி படை பிரிவுகளுக்கு நேரடியாக அமெரிக்க ஆயுதங்களை கொடுக்க உத்தரவிட்டுள்ள சூழலில் இங்கிலாந்து பிரதமரின் புதிய முடிவு போரை மேலும் நீடிக்கச் செய்யும். 1 லட்சம் ஆப்கானிஸ்தான் அகதிகள் தங்கும் காலத்தை நீடித்துள்ளதாக பாக் அரசு அறிவித்துள்ளது. அகதிகளை நாடு கடத்தும் வேலையை பாக் அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ஆப்கன் அகதிகள் தங்களுடைய பதிவுச் சான்றுகளுடன் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30 வரை அந்நாட்டில் தங்கலாம் என பாக் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அகதிகள் நாட்டை விட்டு வெளியேறப்படுவார்கள் என அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு பிலிப்பைன்ஸில் உள்ள சுல்தான் குடாரத் மாகாணத்தில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி காலை 10:13 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.5ஆக இருந்து அதன் பின்னர் 7.1ஆக உயர்ந்ததாக பிலிப்பைன்ஸின் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடலோர நகரமான பாலிம்பாங்கிலிருந்து தென்மேற்கே 133 கிலோமீட்டர் தொலைவில் 722 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் வெனிசுலா அதிகபட்ச கச்சா எண்ணெய் உற்பத்தியை செய்துள்ளதாக பெட்ரோலிய ஏற்றுமதி செய்யும் நாடுகள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் நாளொன்றுக்கு 9,22,000 பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்துள்ளதாக அக்கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. இதில் மே மாதம் செய்யப்பட்ட உற்பத்தியை விட 12,000 பீப்பாய்கள் அதிகமாகும். துபாயில் சுற்றுலா தலங்கள் அதிகரிக்கும் வகையில் புதிய திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் பொதுமக்களுக்காக 6.6 கிலோமீட்டர் தூரம் கடற்கரையை உருவாக்க உள்ளது. அதில் நீச்சல் அடித்துக் கொண்டே துபாயின் அழகை ரசிக்க 2 கிலோமீட்டர் வரை நீச்சல் குளமும் அமைக்கப்பட உள்ளது. பொழுதுபோக்கு அம்சங்களான தீம் பார்க்குகள், பல பொழுதுபோக்கு மண்டலங்கள் 330 ஹெக்டேர் பரப்பளவில் உருவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் துபாயை சுற்றி பார்ப்பதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தருகிறார்கள். மேலும் மக்களை கவரும் வகையில் உலகின் மிக உயரமான கோபுரம், ஆடம்பரமான உணவகங்கள் மற்றும் தங்குவதற்கான ஹோட்டல்கள் என அட்டகாசமான இடங்களும் துபாயில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.